நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆயிரக்கணக்கான ஞான குழந்தைகள் மலர்ந்து பரமசிவ ஞானத்தை மலர வைப்பதற்கான எனர்ஜி ஃபீல்டு தான் இந்த கைலாயங்கள். நான் உலகம் முழுவதும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற கைலாயங்கள்.
பகவானின் சந்நியாச வாரிசுகளாக பயிற்சி பெற இணையுங்கள்.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சில பேர் நினைக்கிறது உண்டு, நான் சின்சியராத்தான் ஆதீனத்துக்கு போனேன், ஆனா என்னால் அங்க இருக்க முடியலையே, ஏன்? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அளவுக்கு மீறி இந்த தீய சக்திகள் அளித்த விஷங்களை நீங்கள் குடித்து விட்டீர்கள். உங்களுக்குள்ள இருக்கிற நச்சுத்தன்மை, நச்சு மன அமைப்பின் அளவு அதிகமாக இருந்ததனால் உங்களை நீங்களே டீடாக்ஸ் பண்ணிக்கிட்டு ஜீவன் முக்தியில் மலரச் செய்து கொள்வதற்கான வேகம் உங்களுக்குள் குறைந்து விட்டிருந்தது. அதனாலதான் ஆதீனத்திற்கு போனாலும் சில நேரத்தில் அந்த வாழ்க்கையை ஆழ்ந்து வாழ முடியாமல் தவிப்பது. இன்றோ நாளையோ குறிக்கோளை விடுவதில்லை. இருந்தாலும் வாழ்ந்தாலும் இறையனார் காட்டிய பரமசிவ ஞானமே இருப்பு, அது சார்ந்தே வாழ்வது அப்படிங்கிற உயிருக்கு நேர்மை.